முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Durkkai amman valipadu சார்ந்த ரகசிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு உளுந்த வடை அல்லது உளுந்த அப்பம் அல்லது வெள்ளச் சர்க்கரை இட்ட உளுந்த வடையில் தேனூற்றி துர்க்கை அம்மனுக்கு படைத்து ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்து வருவது அதீத நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு தொடர்ந்து செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் எழக்கூடிய ஒவ்வொரு சிக்கலுக்கு உண்டான தீர்வுகளும் அம்மை தந்தருள்வாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அன்னைக்கு கருப்பு மிளகு இட்ட உளுந்த வடையுடன் நீர்மோர் படைத்து ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்து வந்தாலும் அதீத நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு தொடர்ந்து செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு அன்னையின் திரு அருளால் அவர்கள் வாழ்க்கையில் எழக்கூடிய அத்துணை துன்பங்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் அன்னை வழங்குவாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, துக்கம் தீர்க்கும் துர்க்கை அன்னையின் அருள் அனைவரையும் சேர்ந்து அடையட்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.